யாரும் இங்க அரசாங்க அமைச்சர் ஒருவரும் கிடையாதா?
சின்ன மச்ச பெரிய மச்சா செல்வத்தில பெண் பிறந்து ஒரு குடியன்னைக்கு வாக்கப்பட்டு, செல்வத்தில பெண் பிறந்து ஒரு குடியன்னைக்கு வாக்கப்பட்டு, போதும் போது ஜென்ம நான் பொண்ணா பிறந்த மருமா. ஏ போது போது ஜென்மா நான் பொண்ணா பிறந்த மருமா. எனக்கு மாத்து கட்ட சேலை எனக்கு மாமியார் கொடுக்கல. ஒரு மாத்து கட்ட சேலை எனக்கு மாமியார் கொடுக்கல. ஒரு ஓரவத்தி நாத்தனா ஒரு தீயும் பொறுக்கல. ஏ ஓரவத்தி நாத்தனா ஒரு தீயும் பொறுக்கல. ஏ பக்கத்து வீட்டுக்காரு அவ பக்கா கெட்டிக்காரு. பக்கத்து வீட்டுக்காரு அவ பக்கா கெட்டிக்காரு. ஒரு ஏரியில குளத்துல போய் இறங்கலாமா எனக்கு எவ்வளவு ஆழம்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரியல. என்ன
அப்பா ஓ பாப்பா
என்ன என் சின்ன அண்ணா பெரிய அண்ணா,
சுண்ணா பேர் என்ன?
என் கூட பிறந்த அண்ணா,
நீ நானா ஓட்டின்னு போறதோம் ஆபரேஷன் பண்ணி இருப்பாங்க வெளியே.
என் கூட ஏய் எனக்கு அப்புறம் நான் பிறந்த என்ன, என் கூட பிறந்த என்ன, அட உன் பொண்டாட்டி தாலி அறக்க, ஓ உன் பொண்டாட்டி நல்லா இருக்க.
ஓ என்ன
என்ன ஒரு ஆணா பிறந்திருந்தா அம்பெடுப்ப வெள்ளெடுப்ப அரக்கானு சூத்தெடுப்ப, சொத்துடா சொத்து எடுப்ப.
ஆனா பிறந்திருந்தோ சொத்துக்கையை
நான் பொண்ணா பிறந்த குறை இந்த பள்ளிம்பட்டுல என்னால புள்ள பக்க மாலை என்ன
பொண்ணா பிறந்த குறை பூரா வாடி பசங்க நிறையா.
என்ன என்னை கட்டி கொடுத்த பத்தியா உங்க மச்சான் என்ன அவன் சரியான குடிகாரனா இருக்கிறான் என்ன.
ஆமா. ஓ நான் கல்யாணம் பண்ண குடிக்கும்போது குடிக்காதான் இப்ப அந்த நாட்டுல எவன் குடிக்கிறான்?
ஆமா அப்ப குடிக்காம தான் இருந்தான்.
ஆ போய் சொல்றேன் கம்மியாடி போறோம்.
இப்ப என்ன தெரியல, இப்ப என்ன தெரியல, எந்த நேரம் பார்த்தாலும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு அவன் தான் வாந்தி எடுக்கிறா தவிர என்ன ஒரு நாள் வாந்தி எடுக்க விட மாட்டான்.
ஆ ஆ ஆ அது அதிகமா குடிச்சா வார்த்தை வரும் அப்படின்னா.
என்ன என்ன அதனால அவன் சாராயத்தை குடிக்கிறான்டா.
அவ சாராயத்தை குடிக்கிறான்டா.
என் பையனை சாட்சி வச்சு ஓ
ஓவா
உதைக்கிறான்டா, அவ கல்ல குடிக்கிறான்டா.
ஒதுக்கிறானா? அவன் நல்லா குடிக்கிறான்.
எப்ப என்ன கவுத்து வச்சு ஓ
ஐயோ ஒதுக்கிறான்.
உதைக்கிறான். ஏன்னா அவன்கிட்ட இனிமேட்டு வாழ முடியாது.
ஆ ஆய முட்டை.
என் ஆம்பளைய யாரும் கேக்குறா?
யாரு யாரு?
கட்டி கொடுத்த பத்தியா இந்த பொட்டி ஆட்டிங்கிறான் பாரு இந்த ஜமால.
பாண்டியா.
ஆமா, வெகராம் பாரு பாண்டியா, அவன் தான் என் ஆம்படியா.
அவன் எதுக்கு எல்லாம் இல்லாத இருக்கிறான்.
சத்தியமா சொல்றேன், என்ன நான் உள்ள படுத்தா வெளியே வந்து படுக்கிறான், நான் வெளியே படுத்தா உள்ள வந்து படுக்கிறான்,
வெளியே போடுறான். ஓ சித்திரை மாசம் வெயில் வெயில் நாள் போய்க்கு நாள் வெளியே வந்து பார்த்தா உள்ள போடுறான்.
உள்ள போய் படுக்கிறான்.
கார்த்திகை மாசம் மார்கழி மாசம்.
கார்த்தி மாசம் மழை அடிக்க குளிர்னு சொல்லிட்டு உள்ள போய் பெட்ல படுத்தா அவன் வந்து வெளியே வாசல்ல படுக்கிறான்.
ஆ ஆஹா என்ன கருமாக்குது? எந்த விதத்துல இது?
ஏன் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ அரிசிக்கும்.
ஏன்னா அவன் ஐநூறு ரூபாய் காசுக்கும் ஆரஞ்சு பயத்துக்கும் ஆரிஸ் டப்பாக்கும் நேரா போய் பாண்டிச்சேரியில போய் விரவாத ஆபரேஷன் பண்ணி வந்து பொறுத்துங்கிறான் என்ன.
ஆ ஓ குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டுக்கிறான்.
ஆமா, அதுக்காட்ட அதுக்கப்புறம் அவன்கிட்ட வாழ மாட்டேன் சொல்லிட்டு வெகுபத்தியா பள்ளிப்பட்டு இந்த ஊரு பள்ளிப்பட்டு இந்த ஊர்ல சின்னதா ஒரு இட்லி கடை வச்சு போயிச்சுன்னு வரேன்.
ஓஹோ ஆ ஆ பள்ளிப்பட்டு. ஆ ஆ இட்லி கடை எப்ப வச்சுக்கிறா?
ஓ எப்போ கடை திறப்புங்காரா?
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா நைட்டு பத்து மணிக்கு கடை திறப்பேன், விடிகால காலையில மூணு மணிக்கெல்லாம் கடையை முட்டு வீட்டுக்கு வந்துருவேன்.
ஆ கைதை நைட்டு பத்து மணி திறந்தா எந்த எந்த பேமானி வந்து சாப்பிடுவான்?
ஓ ஆமா, ஏன்னா இந்த ஊர்ல நைட்ல இருக்கிறாங்க பத்து மைனர் பசங்க, எல்லாரும் வந்து என் மேலதான் ஏறுவாங்க.
ஆ ஆ ஆமா, உன்னை படுக்க போறது ஏறுவாங்க.
ஏ தப்பா நினைக்கிறா, என் கடையில வந்து இட்லி வாங்கி சாப்பிடுவாங்க.
கைதை ஓ கடை மேல லைன் கட்டி ஏறுவாங்கன்ற. ஆ ஆ தேங்காய் சட்னி, மலா சட்னி, புதினா சட்னி, சாம்பார்.
ஆமா, நான் ஒப்பம் பத்தியா தேங்காய் பூ சட்னி, மல்லாட்டை சட்னி, புதினா ஊறுகாய், சாம்பார், இதெல்லாம் இட்லியை புட்டு தொட்டு தின்ன மாட்டாங்க.
ஆ என்ன எடுத்துணுங்க?
அப்படியே பேஞ்சி பேஞ்சி.
பேஞ்சி பேஞ்சி அட மாதிரி வாட்டான்.
ஏய் இங்க என்ன பேரா? இட்லி அம்மா ருசியா இருக்கா?
ஓஹோ ஆ உன் இட்லியும் பேச்சு, உன் குய்யும் பேச்சு, உன் குட்டானும் பேச்சு.
ஏன்னு கேக்குறியா? என் இட்லியும் பெருசு, இட்லி குழியும் பெருசு, இட்லி குண்டானு பெருசு. இங்க என்ன கை காட்டுறா?
குட்டான்.
ஆஹ் குண்டா பெருசு. அதுல இருந்து சரி இருக்கட்டும், ஆணியம்மா வந்துக்கிறாங்க, என்னன்னு கேட்கணும் வா.
ஆ ஆ ஆ ஆ
ஆமா,
ஏய், இட்லி கடை வச்சு லாபம் கண்டுபிடிச்சே இல்லை வரைக்கும்.
ஆஹ் லாபம் தான், லாபம் தான், லாபம் தான்.
அதெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. என்ன லாபம் கண்டுபிடிச்சா?
அந்த இட்லி கடை வச்சு நறுக்கா நாலு ஆம்பளை போல பெத்துக்கிறான்.
ஆ
வரண்டா.
ஓ இவனை விட்டுட்டு போயா?
ஆமா ஆமா, அவன் தான் எதுக்குமே உதவ மாட்டானே.
ஆ வரமாட்டான்.
இப்ப பாருங்க, வான்னு சொன்னா கூட வர மாட்டான், பே பேச கூட மாட்டான்.
இந்த மாதிரி வருவான். நீ தாங்க நாலு புள்ளி பத்துட்டு பிறகு வருவான்.
மாமா இங்க வா.
போடா போடா போடா.
இப்ப இன்னாடி சொல்ற, இன்னாடி
சொல்றிய
ஏன் சொல்றிய?
சொல்றிய?
ஏன் சொல்றிய?
ஏய் போடா, அப்படியே வரான் பாரு ஆம்பளை மாரி போடாங்கிற பயப்படுறான் பத்தியா எனக்கு?
ஆ ஆமாமா. யாரு?
ஆமா, யாராச்சும் அவனுக்கு பயமா?
ஆ.